சாப்பிடுறியா? நான் எதுவும் பண்ணட்டுமா?
இப்படியே சந்தோஷமா இருக்கணும்.
நீ தான் சந்தோஷமா இருக்கிற, அந்த அம்மா சந்தோஷமா இல்லை.
ஏன்னா
பாவம் ஆயுங்கிறாங்க, சும்மா அவங்க கூட தான் வந்து சிரிச்சின்னு பேசிக்கிறாங்க.
அழுகுறாங்களா?
ஆமாம், நாட்டு மாதிரிலாம் காய் உமிறாங்க.
இப்ப நான் யாரு?
நீ தான்.
இந்நாட்டு மன்னர். எங்க அப்பா செத்துட்டு பிறகு நான் தானே மன்னர்.
ஆ ஆமாம் ஆமாம், நீயே சொல்லியோ.
இப்ப நீ யாரு?
ஆ
இந்நாட்டு மகாராணி. உனக்கு என்ன வேணும் கேளு.
அது தமிழ் இருப்பா மகாராணி, நீ சொல்லிவிட. நாட்டு மலை என்ன பேசுவாங்க தெரியுமா?
ஏன் என்ன யாரு வேணும்?
ஆ, அந்த தேவடி ஏதோ தடவி விட்டுக்கிறா, அதனால தான் பின்னாடி சுற்றிக்கின்னு இது போல் பண்ணிக்கிறாங்கன்னு தப்பு தப்பாக பேசுவாங்க.
பாக்குறவங்க 4 விதமா பேசுவாங்க தாங்க.
5 விதமாக கூட பேசுவாங்க, அவங்க வாய்க்குது இல்லை.
5 விதமா?
ஆ அதான் சொல்கிறேன், 4 விதமாக பேசுவாங்க, 5 விதமாக பேசக்கூடாது.
தெரியாதவங்க பேசுவாங்க, அது விடு.
ஆ அதனால் அவங்க என்ன பேசுகிறாங்கன்னா, சொந்தமாக ஒரு இடம் இல்லை, புறம்போக்கு புறம்போக்குன்றாங்க.
ஓ இருக்கு.
அப்படி சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உன்னை பார்த்தா புறம்பாக்குன்றாங்க.
அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த அரண்மனை வீடு அது அப்புறமேட்டு கேட்டேன், அவங்களும் சொந்தமாக ஒரு இடம்.
என்ன செய்யலாம்?
இந்த அரண்மனை பக்கத்தில் எங்கன்னா ஒரு 3 சென்ட் எழுதி வச்சுன்னா சரியா போடும்.
அரண்மனை பக்கத்துல சின்னதா ஒரு ஓட்டு வீடு இருக்குதே, அது 3 சென்ட் போதுமா?
ஆ ஆமாம் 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 ஆமாம். அது அந்த 3 சென்ட்டு அது போதுங்க, அது 10 பேர் தங்கலாம்.
என்ன சின்ன வீடுக்குதா?
என்னது
ஆ ஆமாம், விருந்தாளி வந்தால் 10 பேர் சொன்னேன்.
10 பேர் இருக்காங்களாமா?
நீ இது எதுவும் தப்பாக நினச்சிக்காத.
சொந்த பந்தம் யாரும் கிடையாதுன்னு சொன்னாங்க.
இல்லை இல்லை.
ஏங்க நாட்டிக்காரினா நாட்டி என் கூட ஆறவங்களா இருக்கிறாங்க, டான்சர் எல்லாம் இருக்கிறாங்க.
ஆ ஓ கலா
அந்த இசைக்காகவே நான் கொடுக்கலாம்.
அதே தான்.
3 சென்ட் என்ன?
இந்த ஒரே ஒரு கையெழுத்து போடு.
ஏன் இந்த நாட்டையே எழுதி வச்சாரு?
நாட்டு எதுனா தப்பா நினைப்பாங்க, உன்னை மயக்கிட்டு வாங்கினாங்கன்னு சொல்லுவாங்க, இது தேவையாது.
அப்படி சொல்லுக்கு இடம் கொடுக்கக்கூடாது.
ஆ அதே தான் அதே தான். இந்தா இந்தா.
இப்போ என்ன கையெழுத்து போடணும்?
ஆமாம் ஆமாம், எப்பவுமே நான் சொல்லி இடம் கூட மாட்டேன்.
3 சென்ட் தானே, இது ஏன் படிக்கணும்? நீ உங்க 2 பேரும் நம்புறேன் நான்.
அட ஏன்பா போடுப்பா, இது கூட முக்கியம் கிடையாது, ஏதோ அவங்க இதுக்காக போடு.
உங்க வார்த்தையை நம்பி நான் கையெழுத்து போடுறேன்.
அவள் தான் அவள் தான்.
3 சென்ட் தானே,
ஆமாம் ஆமாம்.
ஆமாங்க.
தாராளமாக கையெழுத்து போடுறேன்.
ஆ
கவியரசர் என்னது கையெழுத்து முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
முடிஞ்சு வச்சு உங்க கதை. அது இல்லை இல்லை, கதை முடிஞ்சிச்சு. அதான் கதையே முடிஞ்சு போச்சு.
வா, சந்தோஷமா இருக்கலாம்.
இருங்க, அதை வச்சுட்டு வரைகிறேன்.
வா வா ஐயா.
இந்தம்மா என்னம்மா அதை வச்சுட்டு கூட வரக்கூடாதா?
ஆ
அதை வைக்கிறதுக்கு முன்னாடி நீ என்ன?
அவரு வைக்கிறதுக்கு பார்த்துங்கிறாரு.
ஏ இருடா,
இல்லை சொல்கிறேன், மேலே கை சொல்கிறேன்.
ஏ இங்க எத்தனை வாடா, இங்க வா, லூஸ் மென்டல்.
என்ன நான் மென்டல், நீ தான் லூசியா மென்டலையா?
பின்ன 3 சென்ட் மட்டும் எழுதிக்கிற.
ஏய் என்ன நீ லூசா மென்டலா? அந்த ஆளுக்கிட்ட 3 சென்ட் தான் சொன்னேன், அரண்மனை புள்ள எழுதிட்டான். அந்த பக்கத்து செவுரு கூட அட தம்னுராடா இவன் வேற
ஓ கலா, என்ன?
வரேங்க இருங்க.
பக்கத்து செவுரு எழுதிட்டான்.
ஏன் எழுதுன?
எழுதிட்டேன் சும்மா கிடக்குமேனு. ஆ இந்த ஸ்கூலில் எழுதிட்டேன்.
ஆ
ஆமாம், அந்த கோயில் கூட எழுதிட்டேன். எல்லாம் நம்மளுக்கு தான்.
ஆமா ஐயா, அந்த சுடுகாட்டை எழுதிட்டீங்களா?
கிணறு கூட, ஆ அந்த கிணறு கூட எழுதிட்டேன். ஆமாம், மொத்தம் எழுதிட்டேன்.
அப்ப எல்லாமே வா.
கடை பங்காடு கூட எழுதிட்டேன் நான். சந்தோஷம் தாங்க.
யார சேட்டு மாமங்காடியா?
ஆ ஆ அது கூட இருந்துச்சு.
நாளைக்கு நம்ம தான் போய் திறக்கணும் அதை.
ஆமா ஆமா, சரி சரி.
ஆ ஆ
அப்புறம் அவன்கிட்ட 3 சென்ட்னா
அவங்ககிட்ட அப்படித்தான் சொல்லுவான். அவன் போதில் இருக்கிறான்ல. இந்த இந்த செவரெலாம் எழுதிட்டேன் நான்.
டாபர்னா டாபர்ரா.
தின்னெல்லாம் நம்மள் தான். அவங்கள ஏற்றி அமுச்சிடு.
அதெல்லாம் இல்லைங்க இது.
அந்த தின்ன மட்டும் எங்களுது எழுதிட்டேன் நான். அவங்கள ஏற்றி அமுச்சிடு.
சரி சரி. ஆனா
ஐம்பது கூட தேவையில்லை.
ஓ கலா, என்னால முடியல வா.
ஐயோ ஐயோ வேற. சரி எழுதி வாங்கிட்டேன். அவன் இங்கே கண்டா மறுபடியும் எழுதி வாங்கிக்குவான்.
குடிச்சுக்கணும்
அடிச்சு தேத்துரு அவன். நான் எங்கண்ணா சொல்றது கேளு.
சிரிக்கிறாளுங்களே.
அவன் வாய்க்கு சிரிக்கிறாங்க. என்ன பண்ண சொல்றேன்? எனக்கு கொத்த வாய்க்குது.
ஓ கலா கலா வா.
பாத்தியா?
எப்பா நீ பாட்டே பாடாதடா டேய்.
ஆ அவ்வளோதான்.
இப்போ அவனை துரத்திட்டா ஆடி போனா அவனி
கலா. ஓஹோ.
ஆடி போன ஆவணி அழமை
ஆடி போனா கண்ணாலே பார்த்தா போதும் நீதான் கலைமாமணி. ஆடி போனா அவனி பாவாடே பல்ல காட்டி கொத்துறா.
பாவாடை ராட்டினமா வந்து
பாவாடே பல்ல காட்டி கொத்துறா. பாவாடே ராட்டினா வந்து
ஆடி போன ஆவணி அழமை
ஒன்னால நான் நேரத்தில் எழுந்தேன், ஒன்னால நான் தூக்கத்தை மறந்தேன்.
உன்னாலதான் தூக்கத்தை
வானத்தா பறந்தவன் நானு, தங்கச்சி வார்த்தை வாண்டா.
உன்னாலதான் சீறி எழுந்தேன் உன்னாலே.
சேர்ந்து வாழலாமோ அடிக்கவா வாட்டு போல, ஏய் சேர்ந்து வாழலாமோ
அடிக்கவா வாட்டு போல மேலும்.
அட வாயண்ட கேடி நீ இல்ல ஜோடி வாழில்ல காத்தாடி.
ஆடி போன ஆவணி அழமை.
பியா டேய் போடா பியா, டேய் பியா, போடா.
ஏவா
கலா, எதுக்கு எதுக்கு வந்து?
என்ன லுக்கு? டேய் போடா பியா, நீ யாரு?
ஏய், நாட்டு மன்னர் இளவரசர்.
அது கொஞ்ச நேரத்துக்கு முன்ன முடிஞ்சு போச்சுடா.
ஏன் 3 சென்ட் தான், 3 சென்ட்டுக்கு தான் கையெழுத்து போட்டேன்.
கையெழுத்து போட்டெல்லாம் முடிஞ்சிச்சு. நீ அப்படித்தானே அவங்க கூட சொன்னா மொத்தத்தையும் எழுதி வாங்கிட்டேன். டேய் அந்த செவுரு அந்த அந்த உக்காந்துங்கிற தின்னெல்லாம் எங்க தாண்டா?
ஏய் இல்லப்பா, 3 சென்ட்டுக்கு தான்ப்பா.
டேய் அப்படித்தானே நாங்கள் சொல்லுவோம். நாங்களே என்னடா டேய்
அட்ரா குத்துடா அட்ரா. ச்சே, பனிக்கு அதுக்கும் வலிக்குதுடா. என்னடா குத்துற?
நீ தான் குத்து குத்து.
அந்த குத்தா சொல்றேன்.
ஆமாடி.
என்னடா
ஏய், நீங்க ரெண்டு பேரும் கூட்டாளியா?
ஆ இல்லை புரண்டு.
இரண்டா இல்ல
ஆமா
அவன் டாபரு,
ஆமா
நீ தேவடியா?
நான் தான்.
நல்லா கற்றுக்கினாங்க.
நான் என்ன சொல்றேன்? போ எங்கடா ஓடு.
யாரு எங்க நாடு என்ன ஓடுது?
யார் மொத்தம் ஏறியாச்சுடா.
துப்பு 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 துப்புன்னு ஓடிடு.
அம்மா அம்மா ஆமா அம்மா மேல மொத்தம் ஏறிச்சு.
ஆமா,
ஏறிச்சா?
ஆமா அதுதான் நீ கிளம்ப வேண்டாம்.
இந்த 3 சென்ட்லாம் 3 சென்ட்லாம் கிடையாது.
ஆமா ஏத்து மொத்திட்டோம்.
போ எங்கடா போ.
நான் போக மாட்டேன். அடி பாவி, நீங்க ரெண்டு பேரும் நல்லவங்க நினைச்சு தானே நான்
நல்லபடியா சொன்னா போயிடணும்டா.
அவனுக்கு ஏதாவது தேவையானது கொஞ்சம் குத்தான்னு
கையெழுத்து போட்டேன்.
அடா என்னடா கிருக்காவும் வார்த்தை தான் இருக்கா உத்தம செல்லாதுடா செல்லாதுடா இல்லாத பேசி உன்னமோ செல்லாதுடா.
ஐயோ பாவி,
பண்பாடு தெரியாத பகட்டுக்காரா உப்பாசாங்க செல்லாதுடா. டேய் பண்பாடு தெரியாத பகட்டுக்காரா உப்பாசாங்க செல்லாதுடா.
மன்னரு.
இப்போது காட்டினார் உன் தெம்ப செல்லாதுடா. எல்லாமே வீணாக போய்விடும்.
ஐயோ நல்லவன் நினைச்சு தானே கையெழுத்து போட்டேன். ஐயோ
இவ்வளவு நாள் உன்னை நல்லவன் என்ன நல்லவன் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். இப்பேற்பட்ட சதிகார் என்று நினைத்தது கூட பார்க்கவில்லை. அடி பாவி, இது என்ன மோசமாடி,
என்ன மோசம்?
நீ போட வேஷமாடி. நாட்டை விட்டு நான் நடந்தா நாடு உன்னை ஏசுமாடி, நாடு உன்னை ஏசுமாடி.
இது என்ன மோசமடி, நீ போடு வேஷமடி, நாட்டை விட்டு நான் நடந்தால் நாடு உன்னை சுமடி, நாடு உன்னை சுமடி.
இது என்ன மோசமாடி, நீ போட வேஷமாடி.
சாமான்.
நாட்டை விட்டு நான் நடந்தால் நாடு உன்னை சுமடி, நாடு உன்னை சுமடி.
நான் எங்க வைத்த கண்ணு
சொல்லுவேன் அண்ணாக்கு
இதயமில்லை.
மயங்க வைத்த கண்ணியற்கு மனம் முடிக்க இதயம் இல்லை.
மயங்க வைத்த கல்லைக்கு மனம் முடிக்க இதயமில்லை. நினைத்து வைத்த கடவுளுக்கு முடித்து வைக்க நேரமில்லை.
நினைத்து வைத்த கடவுளுக்கு முடித்து வைக்க நேரமில்லை.
என்ன மோசமாடி
நீ போடும் வேஷமடி, நாட்டை விட்டு நான் நடந்தால் நாடு உன்னை சுமடி, நாடு உன்னை சுமடி.
உனக்கெனவா நான் பிறந்தேன், உனக்கெனவா நீ,
ஆ,
உனக்கெனவா நான் பிறந்தேன், உனக்கெனவா நீ பிறந்தாய்.
எனக்காக கேக்குறாவோ?
இருவர் மீதும் குற்றமில்லை, இறைவன் செய்த குற்றமடி. ஒரு மனதை உறங்க வைத்தாய், ஒரு மனதை தவிக்க விட்டாய்.
ஒரு மனதை உறங்க வைத்தான், ஒரு மனதை தவிக்க விட்டான்.
ஒரு மனதை உறங்க வைத்தாய், ஒரு மனதை தவிக்க விட்டாய். இருவர் மீதும் குற்றமில்லை, இறைவன் செய்த குற்றமடி,
நம் இருவர் மீது குற்றமில்லை.
இறைவன் செய்த குற்றமடி.
இது என்ன மோசமடி, நீ போடு வேஷமடி. நாட்டை விட்டு நான் நடந்தால் நாடு உன்னை சுமடி, நாடு உன்னை சுமடி.
ஐயோ பாவி,
ஓடி போறாங்க, ஓடி போறாங்க.
ஐயோ, உன் வார்த்தை கேட்டு பெற்றெடுத்த தாய் இருந்தா கூட எங்களை அப்படி வளர்த்திருக்க மாட்டாங்களே. உன் வார்த்தையை கேட்டு அவங்கள அடிச்சேனே, எனக்கு இதுவும் வேணும் என்னமோ வேணும்.
ஏ போ,
பாவி.
போடா பியா, அடிச்சுட்டு போறாங்க, போடா பியா.
போனா எங்க போறது நானு?
எங்கன்னா போய் பாட்டில் போறது பிச்சை எடு.
ஏ பாட்டில் போடுடா, சூப்பர் வச்சுடுறா போ.
அப்படி இல்லையா பாரா. ஆமா,
ஆமாண்டா, எங்க பார்த்தாலும் குடிக்கிறானுங்கடா. ஆ பாட்டில் போடுடா, சூப்பர் ரேட்டுடா.
பாராசூர் கூட்டுரோடு தான் போ.
டேய் ஒரு பாட்டில் 1.5 ரூபாடா.
இதுக்கு முன்ன அந்த வேலை செய்திருந்தியா?
டேய்
ஓ
இதுக்கு முன்ன அந்த வேலை செய்திருந்தியா?
டேய் நாங்களாம் சேஞ்சுண்டா, இல்லைன்னு சொல்லி சேஞ்சு.
ஏ
விடு விடு விடு,
போடா
போடா.
முடியாது, நான் இந்த நாட்டில் தான் இருப்பேன்.
ஏ போடா பிரியா, போடா. வா கொஞ்சாச்சு. அந்த ஆளுக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்துங்கிறான்.
போட்டியா?
ஆ நான் போட்டேன். நான்
என்னை எந்நாட்டுக்கு பொன்னாடா வாழ்ந்து வரக்கூடிய இன்னும் எறையூர் கிராமத்தை சேர்ந்த ஏழுமலை என்று சொல்லக்கூடிய உயர்ந்த உளமாக திகழக்கூடிய ஐயா அவர்கள் எங்கள் kurumbur rajeshwari nadagam mandram-த்தின் கதாநாயகனாக திகழக்கூடிய இன்னும் சிவா அண்ணன் அவர்களை பாராட்டி ரூபாய் 100 ரூபாய் வரையுள்ளார். ஐயா அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கம்.
ஓ ஃபோன் போட்டா தோ தோ வந்துக்கிறேன் பாரு.
மாமா
ஹலோ, இந்த
திருமுகத்தை பார்க்கத்தானே ஓட்டோட்டமாக ஓடி வந்திருக்கிறேன்.
ம் ஆ
நண்பா, நண்பன் என்றால் உன்னைத்தான் நான் சொல்ல வேண்டும்.
போடு போடு.
நான் சொல்லும் வேலையை கச்சிதமாக முடித்திருக்கிறாய்.
ஆ கரெக்டாக முடிச்சுட்டேன்.
கடல் கரையில் தேடினால் சிற்பிகள் கிடைக்க, கடல் ஆழத்தில் தேடினால் முத்துக்கள் கிடைக்க.
ஆ கவிதை. ஆ சரி சரி.
முத்துக்களை விட நீ எனக்கு பொக்கிஷம்.
ஆ டே அதை விட்றா. இங்கே மன்னர்லாம் சேர்த்துட்டாங்க, மகாராணி சேர்த்துட்டாங்க, எல்லாம் காலி ஆகி போச்சு.
அருமை.
அதுக்கு தான் உன்னை வர சொன்னேன் நான்.
ஏ அந்த ஒரு பொண்ணு இருக்காடா,
சரி சரி. ஆ
அதை நான் பார்த்து விட்டேன்.
அவர் பார்த்தாரு, அவர் நேரடியாக டீல் பண்ணிட்டார்.
என்ன பண்ணீங்க?
அவள் என்னுடைய அழகை ரசிக்க மறுத்தாள்.
ம் ம்
ஆகையால் அவளுக்கு இரு பார்வை தெரியாத குருடியாக்கி விட்டேன்.
டோரி கண்ணா ஆயிட்டாளா?
பார்த்தாயா, எப்பொழுது இந்நாட்டு மன்னர் ஏழை மக்களை வைத்து கரும்புள்ளு செம்புள்ளு குத்தி கொட்டை கைது மேல் ஏற்றினானோ, இதே ஏழை மக்களை வைத்து அந்த குடும்பத்தையே கருவறுத்து விட்டான் இந்த ராஜநாகம்.
வா
இனியாவது இந்த ராஜநாகத்தை தொட்டால் வாழ்ந்ததா சரித்திரம் இருக்கக்கூடாது.
சரிங்க, அவங்க உங்களுக்கு என்னென்ன போஸ்டிங் சொல்லுங்க.
இந்நாட்டுக்கு மன்னர், இந்நாட்டுக்கு மகாராணி, தளபதி
நானே
ஆ நான் தளபதியாக பதவி எடுத்துக்கின்னு எவனா சண்டைக்கு வருவான்.
கருணாகா.
ஆனால் ஒரு சண்டை போட்டு கை கால் வெட்டிக்கு நான் வரணும். எனக்கு பதவியெல்லாம் ஒன்று வேணாம், எனக்கு பதவியெல்லாம் ஒன்றும் வேணாம்.
உன்னுடைய வீரத்தை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். ஏ
எனக்கு ஒரு 4 லட்ச ரூபாய் அக்கௌண்ட்டில் ஏற்று. ஆமாம் ஆமாம்.
பணமா? எதற்காக?
என்ன இவ்வளோ வேலை செஞ்சுக்கிறல்ல ஆரம்பத்துலேருந்து.
ஏய் சாருமதி, கலா, என்ன வார்த்தை உரைக்கிறார்?
ஆ
எவ்வளோ என்ன கலா என்ன உங்களுக்கு என்ன?
4 லட்ச ரூபாய்.
அதை வேற கூப்பிடணும் அவன். ஏய் எவ்வளோ கேட்ட?
4 லட்ச ரூபாய்.
போனா அது 1 லட்சம் ரூபாய்.
ஆ ஆ
இப்போ என்னென்ன 250 ரூபாய் தரேன்.
250 ரூபா.
ஆ 4 லட்சம் என்னத்துக்கு?
ஏன் என்னத்துக்கா? நானும் ஜட்டியாக வாங்க போகிறேன்.
இப்போ 4 லட்சம் கேட்கறேன்னா என்ன பண்ண?
ஐயோ ஆரம்பத்தில் எவ்வளோ வேலை செஞ்சான்? ஒன்று கூட்டின்னு வந்துங்க சேர்த்தேன், அதுக்கெல்லாம் எல்லா வேலையும் செய்யுங்கன்னா சும்மா தானா? 4 லட்ச ரூபா போடு.
4 லட்சம்லாம் கிடையாது கிடையாது.
4 லட்சம். ஆ
என்ன அட நன்றி கட்ட பையன், நேற்று கூடமா நன்றி இல்லாத பேசுகிறேன். நேற்று கூட 4 போண்டா, 2 வடை, ஒரு கப் காப்பி.
போண்டா வடிக்கா எவ்வளோ நாள் கூட செஞ்சான், போண்டா வடிக்கா இவ்வளோ வேலை செஞ்சான்.
ஏன் வேற
ஆ 4 லட்சம் போட மாட்டீங்க.
போட முடியாது. அடா ஆர்பாரில் தார் காசு மூஞ்சி, அம்மா சம்மந்தி என்ன உடுக்கடிச்சு மூஞ்சி, மெயின் ரோட தேய்ச்சி போன மூஞ்சி, சின்ன மூஞ்சி போடா. 4 லட்சமா
வேணாம் வேணாம் வேணாம்.
ஏய் ஒன்று விட மாட்டேடி. கலா பேர் கலான்னு வச்சுக்கிறாங்களா, விட மாட்டேடி. எங்கே இருந்தாலும் எல்லாரும் கூப்பிட்டு வந்து உன்னை நான் பழிக்கு பழி வாங்கலை.
பை வாங்குறது வாங்குறேன், நல்லா கொட்டை பையன் வாங்க போடா.
கட்ட பையா சிமெண்ட் பை வாங்கி வந்து கவுக்குறோம் பாரு.
பை வாங்குறான் நண்டி பை வாங்க.
கலா, இந்த உடம்பிற்கேற்ற சிரிப்பு தான் உன் அழகே. சிரிப்பில் பிறந்த கலா இல்ல,
சிரிக்க போடுறேன் நானு, சிரிப்புல பிறந்தவன்ற.
அழகே உனக்கு சிரிப்பு தான் கலா. கலா, உன்னை பார்த்தவுடன் என் மனமானது எப்படி தெரியுமா இருக்கிறது?
எப்படி?
எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது தெரியுமா? கண்ணே கண்ண முதல் தேனே தேனே மாவளத்தை திக்க வாடாத வண்ணமலரே, திகட்டாத செங்கனியே, வற்றாத பொய்கையே, ஈடில்லா வயலவே, இசைவாடும் குயிலே, உன்னை வர்ணிப்பதற்கு வார்த்தைகளே இல்லை கலா.
உண்மையாவா?
ஓ, சத்தியமாக இந்த உடல் உயிர் ஆவி அனைத்த இந்த கலாவுக்கு தானே சொந்த.
மயக்கம் என்ன உந்தன் மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்ணா. மயக்கம் என்ன மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்ணா. தயக்கம் என்ன சலனம் என்ன, காணிக்கைதான் கண்ணா, காணிக்கை. கற்பனையில் வரும் கதைகளிலே கேட்டதுண்டு கண்ணா, என் காதலுக்கே வரும் காணிக்கைதான் என்று நினைத்ததில்லை கண்ணா.
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன மணி மாளிகைத்தான் கண்ணா. தயக்கம் என்ன இந்த சரணம் என்ன அன்பு காணிக்கைத்தான் கண்ணா, அன்பு காணிக்கைத்தான் கண்ணா.
தேர் போலே ஒரு பொன்னூஞ்சல் அது தேவதை போலே நீயாட,
தேர் போலே ஒரு பொண்ணு அது தேவதை போலே நீ ஆட.
பூவாடை வரும் மேனியிலே புன்னகை இதழ்கள் விளையாட, கார்காலம் என விரித்த கூந்தல் கன்னத்தின் மீது கோலமிட, கைவளையும் நெய்விழியும் கட்டி அணைத்து கவிப்பாட.
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன மணி மாளிகைத்தான் கண்ணா. தயக்கம் என்ன இந்த சரணம் என்ன காணிக்கைத்தான் கண்ணா, அன்பு காணிக்கைத்தான் கண்ணா.
பாடி வரோ வண்ண நீரோடை உன்னை பாத பூஜை செய்து வர ஓடி வரோ அந்த ஓடையிலே உன்னை உள்ளம் சேர்ந்து நீந்தி வர மல்லிகை காற்று மெல்லிடை மீது மந்திரம் போட்டு தாளாட்டு பள்ளி அனைத்தை அள்ளி எடுத்து வண்ண இதழ் உன்னை சீராட்டு.
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணா. தயக்கம் என்ன, இந்த சரணம் என்ன, அன்பு காணிக்கைதான் கண்ணா, அன்பு காணிக்கைதான் கண்ணா.
அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேனோ.
கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன்.
கன்னத்தில் இருக்கும் கிண்ணத்தை எடுத்து மது அருந்தாமல் விடமாட்டேன். உன்னையல்லால் ஒரு ஆணையினால் உள்ளத்தினாலும் தொடமாட்டேன். உள்ளம் இருப்பது என்னிடமே, அதை உயிர் போனாலும் தரமாட்டேன்.
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணா. தயக்கம் என்ன, இந்த சரணம் என்ன, அன்பு காணிக்கைதான் கண்ணா, அன்பு காணிக்கைதான் கண்ணா.